இறால் பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே ஸ்பெஷலாக எல்லா ஹோட்டல்லையுமே ரொம்ப ஸ்பெஷலாக வைக்கக்கூடிய இறால் பெப்பர் ஃப்ரை தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா இறால் சுக்கான்னு சொல்லுவாங்க. இது செட்டிநாடுகளில் ஹோட்டலில் மெஸ்ஸில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். காரைக்குடியில் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே எல்லா மெஸ்லையுமே வந்து இறால் சுக்கா வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளும் அதே ஸ்டைலில் இறால் சுக்காவை எப்படி வந்து பர்ஃபெக்டாக செய்யலான்றதை பார்த்தீங்கன்னா வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இறால் வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இறால் சுக்கா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக இந்த மாதிரி இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக செய்யலாம். ஸோ இதுக்கு வந்து நான் 1 கிலோ இறால் வாங்கிட்டேங்க. அப்போ தான் அரை கிலோ கிடைக்கும். இதை வாஷ் பண்ணிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் மாதிரி குடல் இருக்கும். அதை வந்து லைட்டாக கத்தியில் கீறி எடுத்துருங்க. அப்போ தான், இல்லாட்டி மண்ணு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இறால் சுக்கா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து பித்தளை பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இல்லை குக்கிங் ஆயில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை சோம்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து தான் நான் சேர்த்துருக்கேன். 1 கப் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த இறால்லாம் பாருங்கள் நீட்டாக நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் கூட மண் அந்த குடல் எல்லாமே க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூனே போதுமானதாக இருக்கும். இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நம்ம இறாலை வந்து இதோட சேர்த்துடலாங்க. இந்த மஞ்சத்தூளில் இறாலை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இறால் வந்து சீக்கிரத்திலே வந்து வெந்துடும். இது வந்து ப்ரான் பெப்பர் ஃப்ரைன்னு சொல்லிட்டு எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். அது வச்சுருப்பாங்க. ப்ரான் சுக்கான்னு சொல்லுவாங்க. ப்ரான் கிரேவி இருக்குது. இதில் வந்து எவ்வளோ தான் நம்ம கிரேவியாக செஞ்சாலும் இந்த மாதிரி சுக்கா ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டுங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்க தேவையில்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் 1 ஸ்பூன் சாதா சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். ஏன்னா கலருக்காக. இப்போ 1 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூனே உப்பு சேருங்க. இறால் வந்து அதிகமாக இருக்கும் குவான்டிட்டி. ஆனால் நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட அளவுகள் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து லைட்டாக நீங்கள் தொட்டுக்கிட்டே சாப்பிட்டலாம். அந்தளவுக்கு இறால் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ இறால் வந்து சுக்காவாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் மிளகு ஜீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இது சுருளை வேகணும். இதை மூடி போட்டு நீங்கள் குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு குக் பண்ணும்போது இதோட தண்ணி சத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆயிரும் நல்லா சுக்காவாக வந்துடும். இப்போ ஃபைனலாக வந்து இன்னும் நல்லா நம்ம மூடி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணும்போது பாருங்கள் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. ஸோ இப்போ தேவையான அளவு 1 ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சால்ட் வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. ஸோ உப்பு சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுருளை வந்துடும். இப்போ ஃபைனலாக வந்து புளிப்பு சுவைக்காக நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழம் நம்ம இதில் சேர்க்கலை. ஸோ நம்ம செய்கிறது செட்டிநாடு ஃபேமஸ் ஸ்பெஷல் வந்து இறால் சுக்கா தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது மெஸ்ஸுங்களில் வைக்கக்கூடிய ஒரு டேஸ்டான சுக்கா தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கோம். அதனால் இதில் தக்காளி பழம்லாம் இல்லாட்டி தான் இந்த மாதிரி வந்து சுக்கா டேஸ்ட்டுக்கு வரும். ஸோ இப்போ நமக்கு ருசியான இறால் சுக்கா வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே சர்வ் பண்ணுவோம். சர்வ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா நாவிலே எச்சு ஊறும். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சவங்க அதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் தான் இதை வச்சிருக்கேன். ஸோ இது எல்லா வெரைட்டி ரைஸாக இருக்கட்டும், நான்வெஜ் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான பக்கவான சைட் டிஷ்னு சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி இறால் சுக்கா வந்து செஞ்சு பாருங்க. ஸோ நான் செஞ்சு காமிச்சேன் இந்த செட்டிநாடு ஃபேமஸ் ஸ்பெஷல் இறால் சுக்கா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.